Veetu Paatti Samayal. பாட்டி சமையலில் இன்றைக்கி என்ன செய்யலான்னா வரகரிசி உப்பு உருண்டை செய்யலான்னு இருக்கிறேன். செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் வரகரிசி. இது நல்லா புடச்சிட்டு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சுக்கிறேன். ஒரு கப்பு தான். இதை நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும். கட்டியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை கொழுக்கட்டை பிடிக்கணும். இது பேர் வரகரிசி. இன்னொரு வாட்டி பார்த்துங்க, நொய்யின்னு நினச்சிக்காதீங்க, வரகரிசி இது பேர் வரகரிசி.
வரகரிசி அது வந்து மாவு அரைச்சோன்னா இப்படி இவ்வளோ தண்ணியை அரைச்சா தான் நம்ம அதை தாளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தாளித்து வதக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போதும் தாளிக்கிறதுக்கு. தேவையான கடுகு போட்டுக்கலாம். தேவையான பொருள்கள்மா கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியுது. இது வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. பெருங்காயம் தேவையான பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ காஞ்சிச்சு, இதை போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு சிட்டிகை. மாவு ஊற்றணும். இந்த தண்ணி இருக்க வச்சு தான் மாவு இப்படி கலக்கணும். நல்லா இது மாவு இப்படி கலந்து விட்டு அது நல்லா கலந்து வரணும். மாவு நல்லா தண்ணி சுண்டிடணும். அதுக்கப்புறம் நாம் அப்படியே ஆற வச்சுட்டு அதை உருண்டை பிடிக்கணும். இதுதான் உப்பு உருண்டை. ஒரு டீஸ்பூன் நெய். கொஞ்சம் நம்ம தீயை குறைச்சி வச்சிங்கன்னா, கேஸ் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம தீயை ஏற்றி வச்சுட்டு கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கணும். இப்போ அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மாவு கம்மி தான், அதனால் இது கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கணும். உப்பு உருண்டைக்கு கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கணும், மையாக இருக்கக்கூடாது. அப்போ இது கொஞ்சம் நொர நொரன்னு இருந்தால் தான் அது நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சு உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இந்த லெவலுக்கு வரணும். இப்போ நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னா சுட வச்சு கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கலாம். இப்போ இது உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக ஆகிடும். இந்த இது அப்படியே பிசைஞ்சு நம்ம இட்லி குண்டாவில் வைக்க வேண்டியது தான். நல்லா வந்துடும் உருண்டை. உருண்டை பிடிச்சாச்சுன்னா இட்லி குண்டானில் வைக்கலாம். இட்லி குண்டான் வந்து ஏற்கனவே துணி போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இதை வந்து துணி அப்படியே மூடிடலாம். இப்படி மூடிட்டோம்னா இந்த ஆவியில் சீக்கிரம் வெந்துடும்.
இது ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். ஏற்கனவே மாவு ரொம்ப வெந்து போனது தான், வெந்த மாவு தான். இதனால் நம்ம சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இது இதுக்கு நம்ம சைடிஷ் வந்து கார சட்னி இதுக்காக அரைச்சிடலாம். கார சட்னி அரைச்சிட்டோம்னா கார சட்னி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். கார சட்னி தக்காளி சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்க்கலாமா? வருஷம் பத்து எடுத்துடலாம், தட்டில் எடுத்து வச்சிடலாம். வரகரிசி உப்பு உருண்டை செய்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இது இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம கார சட்னி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.